அந்த கடவுளை தேடி போறவங்களோட மனசு உண்மையும் நேர்மையும் மத்தவங்களை கஷ்டப்படுத்தாம வாழ்ற நல்ல குணமும் இருக்கணும். அது இல்லாத சுயநலவாதிகளுக்கெல்லாம் அங்க இடம் இல்ல. அத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க.
சரி, அப்படி பார்த்தாலும் எனக்கு தானே இடம் இல்லை, உங்களுக்கு இருக்குல்ல. நீங்க எனக்காக வேண்டிக்கங்க. கோயிலுக்கு தானே அவனை கூப்பிடுறேன், வாங்க ப்ளீஸ்.
அதான் கூப்பிடுறான்லம்மா, போயிட்டு வா.
பாட்டி, கோயிலுக்கு
போயிட்டு வாம்மா. நீயும் கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்து எங்கேயுமே போகல, போயிட்டு வா.
ம்,
ஆனா
ஆமா அத்த, இவங்களுக்கு அப்படியே பத்திரிக்கை வச்சு சொந்த பந்தங்களை எல்லாம் அழைச்சு நாலு நாள் விசேஷம் வச்சு எல்லார் முன்னாடியும் சாஸ்திர சம்பிரதாயத்தோட எல்லா சாங்கியமும் செஞ்சு முறைப்படி ஜெகஜோதியா கல்யாணம் நடந்துச்சு பாருங்க. டிக்கெட் போட்டு ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு இன்னும் நம்ம சொந்தக்காரங்க கிட்ட தலை நிமிந்து பேச முடியாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் தேவையா நமக்கு? அதான் அவளே போகலன்னு சொல்றாள, விடுங்க அத்த.
நீங்க இப்படி பேசி பேசி அவங்களை கஷ்டப்படுத்துறதுனாலதான் நான் எங்க கூப்பிட்டாலும் அவங்க வரமாட்டேங்கிறாங்க.
சுந்தரி, உனக்கு எந்த நேரத்துல என்ன பேசணும்னே தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் அமைதியா இரு. அனுவை கூட்டிட்டு கோயிலுக்கு தானே போறேங்கிறான், கூட்டிட்டு போயிட்டு வரட்டுமே.
நீங்க சப்போர்ட் பண்ற வரைக்கும் இவன் திருந்தவே மாட்டான். இவ இஷ்டத்துக்கெல்லாம் ஆடுறதுக்கு காரணம் நீங்க தான் அத்த. என்னமோ செய்யுங்க.
அவ ஏதோ சொல்லிட்டு போற விடுமா, அவளுக்கு அவ வருத்தம். நீ அதெல்லாம் காதுல வாங்கிக்காத. எங்க போறதுக்கு வேணாலும் மறுப்பு தெரிவிக்கலாம். கோவில் விஷயத்தில் பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. போயிட்டு வாங்க. எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நல்லது மட்டுமே நடக்கணும்னு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க.
ம்
போமா.
அதான் பாட்டியே சொல்லிட்டாங்கல்ல, போலாம் வாங்க.
ம்
ம்.
பாட்டி thanks பாட்டி.
டேய், ஆ யாரும்மா? கிருஷ்ணாவா?
ம் ம்.
ஆ, பேசிட்டு வா. ம். டேய், இன்னும் என்ன நின்றுட்டு இருக்க?
ஆ கிளம்புற பாட்டி.
கிளம்பு. ம்.